நேர்மையாக வாழ்ந்துவிட்டால் வாழ்க்கை எளிதாக மாறிவிடும். நம்ம நேர்மையாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே திருடர்களாக மாறிவிட்டால் மக்கள் யாரையுமே நம்ப மாட்டாங்க. எப்போவுமே பயந்துக்கிட்டே தான் இருக்கணும். யாராவது திருடிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே தான் இருக்கணும். யாரையுமே நம்மளால் நம்ப முடியாது. யார்கிட்டையுமே வந்து ஒரு பழக முடியாது, அன்பு செலுத்த முடியாது. ஏன்னா பாருங்கள், நேர்மையாக இருந்துட்டால் வாழ்க்கை ரொம்ப எளிது என்பதற்கு என்ன உதாரணம் அப்படின்னா, இப்போ வந்து ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் ஆளே கிடையாதான். நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு அந்த கடையில் பணத்தை போட்டுட்டு வந்து கடையில் ஏதாவது கல்லாப்பெட்டி இருக்கும். கல்லாப்பெட்டி திறந்து அப்படிலாம் இல்லாமல் ஏதாவது ஒரு இது வச்சுருப்பாங்க. அதாவது டிஜிட்டல் மணி, அது மாதிரி ஜிபே மாதிரி பேடிஎம் மாதிரி அங்கே ஏதாவது இருக்கும். அதில் பணத்தை செலுத்தி விட்டு வந்து விட வேண்டும். உங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கொண்டு அந்த பொருளுக்குரிய விலையை வந்து நீங்கள் ஜிபே பண்ணிட்டு வந்துட வேண்டியதான். ஜிபேன்னா அங்கே என்ன இருக்கணும், அங்கே ஏதாவது இருக்கும். நம்ம நாட்டில் ஜிபே இருக்கிற மாதிரி அங்கே என்ன இருக்கோ அதை பண்ணிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு அப்போ நேர்மையாக இருக்கிறனால எவ்வளோ வாழ்க்கை எளிதாகி போயிடும். நம்பிக்கை, மனுஷங்க மேலே ஒரு நம்பிக்கை, யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. அப்போ அந்த மக்கள் வந்து எவ்வளோ எளிதாக யாரையும் பற்றி சந்தேகப்பட, அதாவது கண்காணியை திருடிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த எண்ணமே வராது. திருடிடுவாங்களோ ஏமாற்றிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த பயமே இல்லை. பயமே இல்லாமல் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வாழலாம். வாழ்க்கையே ரொம்ப எளிதாக இருக்கும். நேர்மையாக இருந்து விட்டால் வாழ்க்கை ரொம்ப எளிது. ஆனால் நம்ம நேர்மை இல்லாமல் இருக்கும்போது திருடுகிற வழக்கம் அதிகமாகும்போது லஞ்சம் வாங்குறது, ஏமாத்துறது, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருக்கிறது, இப்படிப்பட்ட நேர்மையற்ற அந்த வழக்கங்கள் அதிகமாகும்போது நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போயிடும். நமக்கு சோர்வாயிடும். கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டாங்க, அதுவே நமக்கு சோர்வாயிடும். அப்போ திருடுவாங்க. வீட்டை பூட்டிட்டு போனால் கதவை உடச்சி பூட்டை உடச்சி உள்ளே இருக்கிறத திருடிட்டு போயிடுவாங்க. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாயிடும். என்னடா இது, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை இப்படி திருடிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கை. அப்போ நேர்மையாக வாழ்ந்து விட்டால் பாருங்கள், ஒரு கடையே வந்து ஆளே இல்லாத கடை, நீங்கள் பொருளை எடுத்துகிட்டு காசை அதில் வந்து கொடுத்துட்டு போயிடலாம். நீங்களாவே போட்டு செலுத்தி அந்த பொருளுக்குரிய விலையை நீங்களாவே ஜிபே பண்ணிவிட்டு போயிடலாம். ஜிபேவோ பேடிஎம்மோ அந்த நாட்டில் என்ன இருக்கோ. அப்போ அவங்க வந்து ஒரு வீடாக நம்ம வீட்டை திருடிடுவாங்க அப்படிங்கிற அந்த பயம்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. பயந்துக்கிட்டு வெளியூர் போனால் பயந்துக்கிட்டே போயிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அவங்க பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம வீட்டை விட்டுட்டு வந்திருக்கோம், வெளியூருக்கு போகிறோம், ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போகிறோம், திரும்பி வர்ற வரைக்கும் நம்ம வீடு பத்திரமா இருக்குமா, திருட்டு எதுவும் நடந்துடக்கூடாது, வீட்டுக்குள்ளே பணம் நிறைய சேர்த்து வச்சுருக்கோம், யாரும் திருடிடக்கூடாது, அந்த பயந்துக்கிட்டே இருப்பாங்க. நிம்மதியாக அவங்களால தூங்கவே முடியாது. வீடு வந்து சேர்ந்த பிறகு தான் வீடில் எதுவும் பூட்டு கீட்டு உடைக்கலங்கும் போது தான் அவங்களுக்கு நிம்மதியாக வரும். வாழ்க்கை எப்படி கஷ்டமாக மாறி போகுது பார்த்தீங்களா? அதனால தான் வாழ்க்கை என்பது நம்ம நேர்மையானவர்களாக மக்கள் அனைவரும் இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை எளிது. நம்ம தேவையற்ற பயங்கள் நம்மளை விட்டு போயிடும். ஒரு ரொம்ப லேசாகிடும், மனசே ரொம்ப லேசாகிடும்.
அப்போ நேர்மையற்ற வழிகளில் மக்கள் மாறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணணும். நேர்மையாக வாழ்ந்து விட்டால் வாழ்க்கை ரொம்ப ஈஸி. வாழ்க்கையில் நமக்கு தேவையற்ற பயங்கள்லாம் போயிடும். தேவையற்ற சந்தேகங்கள், தேவையற்ற குழப்பங்கள், கோபங்கள். ஏதாவது திருடிடுறாங்க, ஏமாத்துறாங்க, கொள்ளையடிச்சிடுறாங்கன்னா எவ்வளோ கோபம் வரும். அவன் கொலைவெறி, கொலையே பண்ணிடலான்னு கோபம் வரும். அவ்வளோ அந்த அளவுக்கு கொள்ளையடித்தவர்கள் இப்போ திருடுறாங்க, வீட்டில் உள்ள பொருட்களை பூட்டை உடச்சி திருடிட்டு போகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த திருடர்கள் மீது மக்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். அப்போ இந்த மக்களுக்கு மனசில் எவ்வளோ சோர்வு வரும். என்னடா அந்த அவநம்பிக்கையோடு தான் மக்கள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போது மக்கள்லாம் நேர்மையானவர்களாக மாறிவிட்டால் அந்த மக்களுக்கு இந்த மாதிரி தேவையற்ற பயம், கோபம், கொலைவெறி, சந்தேகம் இதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு மனசே தூய்மையாக இருக்கும், அமைதியாக இருக்கும், லேசாக இருக்கும்.